திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குள் மதித்தவள் மாட வீதி, மங்குள் மதித்தவள் மாட வீதி, மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் கங்குள் விளங்கரி ஏந்தியாடும், கங்குள் விளங்கரி ஏந்தியாடும் கணபதி சரம் காமுறவே. மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறை உடையாய் பிஞ்சகனே என்றுனை பேசினல்லால் குறை உடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
திரு திருவாசகம்.
கடையவனேனை நின் கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கற்றவர் விளங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என்கண் குளிர்ந்தனவே. குழலொளி யாழொளி கூத்தொளி ஏத்தொளி எங்கும் குழாம்பெருகி விழவொளி விண்ணளவும் சென்று விம்மிமிகு திருவாரூரின் மளவிடையார்க்கு வழி வழி ஆளாய் மனம் செய் குடி பிறந்த பல அடியாரோடும் கூடி அம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடு அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகி திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடன் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.